நல்லா கொதிக்கிற பால்ல மிளகாத்தூள் சேர்த்து இந்த சூப்பரான ரெசிபியை உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. இதை தாங்க மால்லையும் கடையிலையும் போய் இருநூறு முந்நூறுன்னு கொடுத்து வாங்கி சாப்பிடுறோம். இது எவ்வளவு சூப்பரா இவ்வளவு ஈஸியா வீட்லயே செய்ய முடியும்னு தெரிஞ்சா எதுக்கு அவ்வளவு காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு? வாங்க இந்த ஈஸியான ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில ஒரு கப் அளவுக்கு பசும்பால் ஊத்திக்கோங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து பாலை நல்லா கொதிக்க விடுங்க. பால்ல கொதி வந்ததுக்கு அப்புறமா அதுல மிளகாய் தூள், கொஞ்சமா சில்லி ஃபிளேக்ஸ், அப்புறமா மிளகுத்தூள், கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால்ல நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இதுல இப்ப அரை கப் அளவுக்கு ரவை சேர்க்க போறோம். கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா ஃபாஸ்டா கலந்து விடுங்க. இல்லாட்டினா சீக்கிரம் கட்டிப்பட்டுரும். நல்லா கட்டிகளை உடச்சு விட்டு உடச்சு விட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. சின்ன சின்ன கட்டிகள் இருந்தா பிரச்சனை இல்லை, ஏன்னா அடுத்த ஸ்டெப்ல நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அப்படியே அடுப்புல இருந்து இறக்கிருங்க. நல்லா ஆறட்டும். அடுத்தது இந்த ரெசிபிக்கு நான் பச்சை பட்டாணி ஒரு கால் கப் எடுத்து வேக வச்சு இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு பச்சை பட்டாணி வேணாம்னா நீங்க கேப்சிகமும் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அடுத்தது வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று போல சேர்த்து அதையும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்க கேப்சிகம், கேரட், பீட்ரூட் இதெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா அதையும் வேக வச்சு சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். நான் இன்னைக்கு வெறும் பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு மட்டும் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு சேர மசிச்சு விட்டுக்கோங்க. கம்ப்ளீட்டா மசிஞ்சதுக்கு அப்புறமா அதுல நம்ம செஞ்சு ஆற வச்சிருந்த அந்த ரவை கலவையை சேர்த்து நல்லா ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரவை கலவையும் பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா அதுல பிரெட் கிரம்ஸ் சேர்க்க போறோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரெட் கிரம்ஸ் சேர்த்து திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட பிரெட் கிரம்ஸ் இல்லைன்னா அதை ஈஸியா வீட்லயே செய்யலாம். ஒரு நாலு போல பிரெட் துண்டை மிக்சியில போட்டு அரைச்சிங்கன்னா பிரெட் கிரம்ஸ் கிடைச்சிரும் உங்களுக்கு. உங்களுக்கு பிரெட் கிரம்ஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இந்த இடத்துல நீங்க பொட்டுக்கடலை மாவோ இல்ல கார்ன்ஃபிளவரோ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாம் ஒரு சேர கலந்து விட்டதுக்கு அப்புறமா நல்லா இறுகி வரும். இந்த ஸ்டேஜ்ல உங்க கைகள்ல எண்ணெய் தடவிக்கோங்க. இப்ப சின்ன சின்ன உருண்டைகளா எடுத்து நக்கட் ஷேப்ல உங்க உள்ளங்கையில வச்சு ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பார்க்கவே அழகா இருக்கும். இப்ப எல்லாத்தையும் செஞ்சு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். கண்டிப்பா பத்து நிமிஷமாவது ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரீசர்ல இல்ல, ஃப்ரிட்ஜ் சைட்ல வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா இறுக்கம் கொடுக்கும். அப்ப உங்களுக்கு ஃப்ரை பண்ணும்போது உடையாது. இப்ப நல்லா சூடான எண்ணெயில நல்ல சூடான எண்ணெயில போடணும். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்திருக்கிறதுனால நல்லா சூடான எண்ணெயில போட்டீங்கன்னா நல்லா கிறிஸ்பியா கிடைக்கும். வெளிப்புறம் மட்டும்தான் வேகணும். ஸோ அதனால நல்லா கிறிஸ்பியா வேணும்னா நல்லா கொதிக்கிற எண்ணெயில போட்டு பொரிச்சிடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொன்முருள் ஆனதுக்கு அப்புறம் எடுத்துருங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க இந்த vegetablenuggets. அப்படி உங்களுக்கு எண்ணெயில போட்டு டீப் ஃப்ரை பண்ண பிடிக்கலன்னா நீங்க ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம், இல்லாட்டினா ஏர் ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். செம்ம கிறிஸ்பியா வரும், செம்ம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு இந்த நகட்ஸை வீட்லயே செஞ்ச ஆர்கானிக் கெச்சப்போட குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். நீங்களும் கண்டிப்பா அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.